மாணிக்கம், இது யார் வாய் சொல்டா? ஒழுங்கா மாணிக்கோட தம்பி அந்த உள்ளவா, ஏன் வெளியே போடா. யார் வாய் சொல்லுடா?
பாஷால ரஜினிக்கு அம்மா வருவாங்களா, அவங்க வாய்ஸ் தானே.
எவ்வளவு நேரம் டைம் எடுத்துக்கிற? நீ ஒரு மிமிக்ரி அடிக்கிற அப்பயே சொல்டா.
ஏதோ சரி.
ஐயோ, நான் இது ராமராஜ் எவ்வளோ அழகாக பேசிட்டுருக்க, டக்குனு இந்த மாதிரி மூஞ்ச மாற்றி வாய் அசிங்கமாக பேசினா எவ்வளோ அசிங்கமாக தெரியுமா உனக்கு? நான் கோமதேக்கா, நான் அது பண்ண நான்லாம் காமெடி பண்ண வியாபாரம் ஆகுதா உனக்கு?
விடிவி கணேஷ்
டேய் என்னடா இது, விஜய் டிவியில் கூட இத்தனை வயசு கேட்கலடா, ஆனால் இந்த யூடியூப் சேனலில் பற்றியா விஜய் விடிவி போயிட்டு மகாநசங்கர் கிராஸ் ஆயிடுச்சு. தலை தலை இருக்கும் போது விளையாடக்கூடாது. தம்பி ரகுவர் வாய்ஸில் ஏகப்பட்ட மாட்டேஷன் இருக்கு, எத்தமா கௌத்தமான்னு பேசக்கூடாது.
ரெண்டு. சரி ஓகே, ரெண்டு பேஸ்ட், இன்னும் மூணு.
பாஷா
அது அது மாடல. Raghuvaran voice out.
Out கொண்டுடுவேன். I know, I know. தங்க மாதிரி ஊதாரி புட்டுக்கு நாரி ஆட போன மங்காத்தா தோத்தின் வருது எங்காத்தா. தங்க மாதிரி ஊதாரி புட்டுக்குன நீனாரி ஆட போன மங்காத்தா தோத்தின்னு வருது எங்கா.
கொடியினை ஐயா. இந்த கிராஃப்ட் ஒர்க் பண்ணும்போது உங்கள்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, இப்போ நம்ம விஜய் டிவியில் சாம்பியன்ஸ் பண்ணும்போது நான் இந்த கெட்டப்லாம் பண்ணுவேன், நீங்களே உட்காந்து ரெடி பண்ணுவீங்க.
ஆமாம்
சில விஷயம்லாம் வந்து இந்த இடம், இந்த நோஸ் பெருசாக இருக்குது, இந்த கன்னத்தில் இதெல்லாம் வைக்கிறதுங்கிறத மேக்கப் மேன்ட்ட சொல்லி ரெடி பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. 7 ஃபீட்டுக்கு நின்று டான்ஸ் ஆடுற மாதிரி சில விஷயம்லாம் பண்ணுது பயங்கரம்
ஆமாய்யா, அது ரொம்ப கஷ்டம்யா. ஏன்னா உண்மையாகவே அதுக்கு அது அது நான் அதுக்கான எப்படி சொல்கிறது, அதுக்கான அங்கீகாரம் கம்மி தான்யா. ஆனால் அதுக்கு நான் உழைச்ச உழைப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா அது தெரியும். ஏன்னா அது கிட்டத்தட்ட 20 பேர் பின்னாடி ஒர்க் பண்ணாங்க.
அருமை.
அந்த பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு தெரியும், அது அந்த காஸ்டியூம் கொண்டு ஒரு நாள் 2 நாள் கிட்ட தூங்காமே அதை பண்ணேன் உண்மையாக.
வேற யார் வாய்ஸு ஸ்பெஷலா?
ஸ்பெஷலாக
ராமராஜன் வாய்ஸ் விட்டது.
ஐயா வந்தோன்னே இதை கேட்டிருந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இதையே பேசியிருப்பேன். ஆனால் அதை விட்டுட்டு ராமராஜன் ஒரு இருக்கும்போது தான் சத்யராஜ் கேட்குறீங்க, பாக்கியராஜ் கேட்குறீங்க. ஆனால் ராமராஜன்றது ஒரு மறந்துட்டீங்க. ஐயா நெல் போட்டால் நெல் முளைக்கும், சொல்லு போட்டால் சொல்லு முளைக்கும், ஆனால் மண்டையில் முடி போட்டால் முடி முளைக்குமா? முளைக்காது. இதை வாழ்க்கை. சரி, இந்த யூடியூப் நிகழ்ச்சியில் பண்ணால் அந்த பட்டம் கிட்டம் கொடுப்பீங்களா? நீங்கள் என்ன கொடுப்பீங்க? ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் டீயே கொடுக்கல. இதையா காமாட்சிருந்தானா அங்கேருந்து நான் இப்படி அந்த பெட்டியை தட்ட தட்ட காப்பிலேருந்து மோர்லேருந்து வந்திருக்கேன். என்ன நாதஸ் இப்போ தூங்கிடுச்சு.
ரெடின் கிங்ஸ்லி வாய்ஸ் பேசுவீங்களே.
ஐயோ நான் இது ராமராஜ் எவ்வளோ அழகாக பேசிட்டுருக்க, டக்குனு இந்த மாதிரி மூஞ்ச மாற்றி வாய் அசிங்கமாக பேசினா எவ்வளோ அசிங்கமாக தெரியுமா உனக்கு?
நான் கோமதியக்கா, நான் அது பண்ண நல்லா காமெடி பண்ண வியாபாரம் ஆகுதா உனக்கு?
VTV Ganesh
டேய் என்னடா இது, விஜய் டிவியில் கூட இத்தனை வயசு கேட்கலடா, ஆனால் இந்த யூடியூப் சேனலில் பற்றியா விஜய் விடிவி போயிட்டு மகாநசங்கர் கிராஸ் ஆயிடுச்சு. தலை தலை இருக்கும் போது விளையாடக்கூடாது. இப்படி தான் ஜெய் வாய்ஸ் பேசினா சிம்பு வாய்ஸ் போயிட்டியா?
வாய்ஸ் பேசும்போது லைட்டாக கொஞ்சம் யோசிச்சுக்கு பாரு. விடிவி கணேசா இல்ல மகாநதி சங்கர்.
தலை தலை இருக்கும் போது விளையாடக்கூடாது. உனக்கு தான் இந்த வாய்ஸ் வருதுல்ல, அப்ப நீ ஏன் பண்ணல? என்னை கேட்டு விட்டு நல்லா இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நைஸா அப்புறம் நீ பேசுற.
ஏப்பா அமுதவாணன், உனக்காக நான் 1 மணி நேரம் காத்திருந்து 2 மணி நேரம் நீயும் பேசியிருக்க. ஆனா இப்படி ஒரு டாக்கடா இது வரைக்கும் ரசிச்சதே இல்லை.
ஏங்க யார் வாய்ஸுன்னு தெரியுங்க? கோழி கூவும் படத்தில் நான் கூட கோழி கூவும் தானேங்க அது. ஏங்க நான் கூட துபாய்க்கு வந்துடுவேங்க, துபாய்க்கு போகிறேன்னு நினச்சிட்டு கேரளாவுக்கு வந்துடுவேன். ஏங்க நீ கூட மிகப்பெரிய ஒரு ஸ்மெல்லாக இருப்பீங்க.
சும்மா சொல்லக்கூடாது, கதாநாயகன் வாய்ஸ் பயங்கரமா பண்றீங்க.
ஏங்க என்னது?
கதாநாயகன் படம்.
ஏங்க கதாநாயகன் இல்லைங்க, ஏங்க பாண்டியராஜங்க.
ஓ பாண்டியராஜன்.
ஆமாங்க, அட போங்க ஏங்க சரி விடுங்க.
போங்க. சூப்பர் மிமிக்ரி. அது மாதிரி டக்கு டக்குன்னு மாத்துறதா இருக்கட்டும். ஆனால் ஒரு மல்டி டேலண்டட் தான் அமுதவாணன் வந்து. மிமிக்ரியாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட எனக்கு பிடிச்சது
மாணிக்கம், இது யார் வாய் சொல்டா? ஒழுங்கா மாணிக்கோட தம்பி அந்த உள்ளவா, ஏன் வெளியே போடா. யாரு வாய் சொல்லுடா?
பாஷால ரஜினிக்கு அம்மா வருவாங்களா, அவங்க வாய்ஸ் தானே.
எவ்வளவு நேரம் டைம் எடுத்துக்கிற? நீ ஒரு மிமிக்ரி அடிக்கிற அப்பயே சொல்டா.
ஏதோ சொல். ரகுவரன் வாய்ஸும் பேசுவீங்களா?
தம்பி ரகு ஒரு வாய்ஸ்ல 4 மாடுலேஷன் பேசுவேன்.
4 மாடுலேஷன்ல ஒரு மாடுலேஷன்.
இது ஒரு மாடுலேஷன்.
ஓகே, 1
தம்பி ரகு ஒரு வாய்ஸ்ல ஏகப்பட்ட மாடுலேஷன் இருக்கு.
2
எத்தமா கௌத்தமான்னு பேசக்கூடாது.
சரி ஓகே, 2 பேசிட்டேன், இன்னும் 3.
பாஷா
அது மாடுலேஷன்.
Out
Raghuvaran voice out.
Out கொன்னுடுவேன். I know I know I know I know I know.
நாலாவது மாடுலேஷன் பேசிட்டு அப்புறம் நீ எடுத்து காலி பண்ணு.
ஏய் த பாஷா, ஆ ஆ ஆ ஆ உன் புள்ள பயன்ட்டான்னு நினைக்கிறேன்.
ஏன் புள்ள
அவன் இது வரைக்கும் பயந்து
எங்கேயா ரகுவரன் வாய்ஸ்லேருந்து அஜித் வாய்ஸ்,
விஜயகுமார் வயசு நல்ல காலம் அதெல்லாம் இல்லை சொல்கிறேன்.
விஜயகுமார். நல்லா. ஆனால் மிமிக்ரி வந்து ஒரு ஜாலியான ஒரு விஷயம்தான்.
இருங்க இன்னும் ரேர் வாய்ஸாக பேசுனேன்.
இன்னும் யார் வாய்ஸ்
எத்த வச்சுக்கிறேன் ஆனால் ஒன்றும் அமுல்படுத்தலையா.
அமல்படுத்தலை. சரி ஓகே, கூடிய சீக்கிரம் அமுதவான்ட்டு நாங்கள் நிறைய விஷயம் எதிர்பார்ப்போம்.
ஆமாய்யா. என்னது?
உங்களுடைய திரைப்பட பயணங்கள்லேருந்து வெற்றி அடையணும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது என்னன்னா, என்ன வயசு
பிடிச்சிட்டேன்.
இளையராஜா வாய்ஸ் யா முன்னாடி ஒருத்தன் உக்காரங்களா ஆதவன், அவரும் இளையராஜா வாய்ஸு நல்லா பாடுவார். நான் அவர் வாய்ஸில் அது பிக் பாஸ்ல ஆக்சுவலாக வந்து பயங்கர ரீச் ஆச்சு.
ம்,
ஆனால் அந்த பாட்டு இல்லையா, ஒரு பாட்டு ஒன்று பாடினேன், அது நல்லா எல்லாம் பாட ஆரம்பிச்சார்.
என்ன பாட்டு?
ஸோ பாட்டு
பரவாயில்ல, என்ன பாடுங்க. ஆ, ராஜா சார் வாய்ஸ்.
இல்லையா, அந்த பாட்டை வந்து பாடினா தொடர்ந்து எல்லாருமே அதே பாடுனுப்பாங்க ஐயா, அந்த மாதிரி ஒரு பாட்டு.
பரவாயில்ல, பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஆனால் எங்கேயும் போய் நீங்கள் பாடக்கூடாது.
சரிங்க. ஆ,
தங்கமாரி உதாரி புட்டுக்குன நீ நாரி ஆட போன மங்காத்தா தோத்தின் வருது எங்காத்தா, அழுக்கு மூட்டை மீனாச்சி மூஞ்ச கழுவி நாளாச்சி, ஆட போன மங்காத்தா தோத்தின் வருது எங்காத்தா, தங்கமாரி ஊதாரி புட்டுக்கு நீ நாரே, தங்கமாரி ஊதாரி புட்டுக்கு நாரே, ஆட போன மங்காத்தா தோத்தின் வருது எங்காத்தா, தங்கமாரி ஊதாரி புட்டுக்குன நீனாரி ஆட போன மங்காத்தா தோத்திடு வருது எங்காத்தா.
கொடியிலே ஐயா. ஆ
டுடும் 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 டுடும். மியூசிக் நானே குத்து பையன்.
ஐயா ஐயா, இவ்வளோ நேரம் நீங்கள் மிமிக்ரி பண்ணதை விட இது வேற எங்கேயோ ஒரு லெவலுக்கு போயிட்டீங்க. ஒரு டியூனில் வேற ஒரு லிரிக்ஸ் போட்டு வாய்ஸும் மாற்றி, அது என்ன ஒரு அருமையான பாட்டு.
ஆமாயா. தங்கமாரி ஊதாரி புட்டுக்குன நீ நாரி ஆட போனே மங்காத்தா தோத்தின் வருது எங்காத்தா, அழுக்கு மூட்டை மீன்.
ஐயோ எப்பா, கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, அந்த பாட்டை இப்படி மாத்திரீங்க.
ஆமாய்யா. ஆஹா
அதுக்கப்புறம் காதோடுதான் நான் பாடுவேன், அந்த பாட்டை எல்லாரும் பாட்டை இப்படி மாத்திட்டீங்க.
ஓடுதான். ஆ ஆமாயா.
கிரேட்டியா ஐயா.
வா நோக்காவாலையா நோக்காவாலை ஹா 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 ஹா. சித்தாங்கு ஆடை கட்டி உடோடி வாம்மா. ஆமா ஆமா, எங்க எங்க இருந்த பாத்தியா?
ஐயா முடியலையா? முடியல முடியல முடியல. அதாவது என்னன்னா, இந்த நேர்காணலை வந்து எனக்கு முடிக்கிறது கூட மனசு இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. மல்டி டேலண்டட்ல ஆன் ஸ்பாட்ல கிரியேட்டிவிட்டி. அமுதவாணன் எனக்கு பிடிச்ச விஷயம் ஹார்ட் ஒர்க், பயங்கரமான ஹார்ட் ஒர்க். எந்த ஒரு வேலை இருந்தாலும் அதை ரொம்ப சரியாக செய்து முடிக்கிறது. அது சின்ன வயசுல ஏன் கேட்டேன் அப்படின்னா, சின்ன வயசுல அவர் பண்ண விஷயம் தான். ஒரு பாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டது, பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டது, டான்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணது. அதுக்கப்புறம் இந்த கிராஃப்ட் ஒர்க், இந்த கிராஃப்ட் ஒர்க் பண்ணும்போது உங்கள்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, இப்போ நம்ம விஜய் டிவியில் சாம்பியன்ஸ் பண்ணும்போது நான் இந்த கெட்டப்லாம் பண்ணுவேன், நீங்களே உட்காந்து ரெடி பண்ணுவீங்க.
ஆமாம்.
சில விஷயம்லாம் வந்து இந்த இடம், இந்த நோஸ் பெருசாக இருக்குது, இந்த கன்னத்தில் இதெல்லாம் வைக்கிறதுங்கிறத மேக்கப் மேன்ட்ட சொல்லி ரெடி பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரெடி பண்ணி அதுவும் அந்த சாம்பியனில் வந்து அந்த 7 அடி உயரத்தில் ஆ
இல்லை, மேக்கப் மேனுக்கு சொல்ல மாட்டேயா. அந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லுவேன். ஏன்னா என்னால் எல்லாத்தையும் இவனே பண்ணுறான் சொல்ல போகிறாங்கன்னா அவர்கிட்ட சொல்லுவேன், ஆனால் நீங்களே ரெடி பண்ண சொல்லுங்க அப்படின்றேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அது அந்த மேட்ரு அவங்களுக்கு தெரியாது.
ஆ
ஏன்னா வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துன்னு வரும். ஏன்னா அது ஒரு நாள் 2 நாள் ஆகும்.
2 நாள் ஆகும். ஓ, ஸோ அதுக்கப்புறம் அந்த 7 ஃபீட்டுக்கு நின்று டான்ஸ் ஆடுற மாதிரி சில விஷயம்லாம் பண்ணது பயங்கரம்.
ஆமாய்யா, அது ரொம்ப கஷ்டம்யா. ஏன்னா உண்மையாகவே அதுக்கு அது அது நான் அதுக்கான எப்படி சொல்கிறது, அதுக்கான அங்கீகாரம் கம்மி தான்யா. ஆனால் அதுக்கு நான் உழைச்ச உழைப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா அது தெரியும். ஏன்னா அது கிட்டத்தட்ட 20 பேருக்கு பின்னாடி ஒர்க் பண்ணாங்க.
அருமை.
அந்த பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு தெரியும், அது அந்த காஸ்டியூம் முதற்கொண்டு ஒரு நாள் 2 நாள் கிட்ட தூங்காமே அதை பண்ணேன் உண்மையாகவே. அந்த
உண்மையிலேயே வந்து கடினமான ஒரு உழைப்பு. இந்த கடினமான உழைப்புக்கு இன்னும் பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து பர்சனலாகவே அமுதவாணன்ட்ட பிடிச்சது வந்து அந்த கடினமான உழைப்பு காரணம் தான். எந்த ஒரு இடம் எடுத்தாலும், படம் நடிக்கிறதா இருந்தாலும் சரி, டெலிவிஷன் சீரீஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு யூடியூப் சேனல் இன்டர்வியூ பண்ணும்போது கூட அந்த பேசின விஷயங்கள்ல அவ்வளோ ஒரு சுவாரஸ்யம் ஆன் ஸ்பாட்டில். உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இவ்வளோ நேரம் எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
நன்றி நன்றியா.
ThiraiKural நேயர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு விருந்தாகவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ThiraiKural நேயர்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. அதை தாண்டி வந்து இந்த ThiraiKural அழகாக நடித்து கொண்டிருக்க நண்பர் ஆதவன் அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா நாங்கள்லாம் வந்து விஜய் டிவி வந்து தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பித்தோம். எங்களுக்கெல்லாம் முன்னாடியே அவர் பெரிய சீனியர், ஒரு ஆர்ஜே, அதை தாண்டி ஒரு ஆங்கர், ஒரு ஆர்டிஸ்ட்டு, அது இல்லாமல் அவர் ஒரு டேரக்டர். அவர் ஏன்னா தனுஷ் சார் கூடலாம் அவர் பயணம் பண்ணிக்கிறார். அவர் ட்ராவலே நிறைய. ஒரு நாள் நான் இந்த மேடையில் முதல்வன் மாதிரி அர்ஜுன் மாதிரி அந்த இடத்துல நான் போயிட்டு இந்த இடத்துல உட்கார வச்சு இதே சேனலில் வந்து நான் ஒரு இன்டர்வியூ எடுப்பேன். அப்போ தான் அவரை பற்றி தெரியும். ஹார்டு ஒர்க்கர். நாங்களாம் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்குன்னு ஒரு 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 சாம்ராஜ்யத்தை வந்து அவர் ரெடி பண்ணிப்பார். இப்போ அப்படி தான் இந்த சேனல் எடுத்திருக்காரு. இது இன்னும் மேலே மேலே முன்னேறணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you. எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி நன்றி. Thank you, thank you so much.
நன்றி நன்றி.
Thank you.